thalapathy அவருடைய GOAT திரைப்படத்திற்கு மிகுந்த எதிர்பார்ப்புகள் இருக்குது சார். அந்த வகையில் தேர்ட் சிங்கிள் வந்தது. பாடல்கள் அனிருத் இருந்திருந்தால் வேற மாதிரி இருக்கும், ஆனால் யுவன் வந்து சொதப்பிட்டாரு.
இந்த பாடல் உருவானதில் முழுக்க முழுக்க நம்ம யுவனை மட்டுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா யுவன் வந்து இந்த டியூன்லாம் ரெடி பண்ணி ஒரு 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 சுச்சுவேஷனுக்கு ஒரு 4 டியூன் 5 டியூன் ரெடி பண்ணி அதை வந்து வெங்கட் பிரபுட்டையும் விஜய்கிட்டையும் கொடுக்குறாரு. vijay தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கார். vijay வந்து அந்த 5ல் 1 செலக்ட் பண்ணி இது நல்லா இருக்கு யுவன், இதை போடுங்க அப்படிங்கிறாரு. இப்போ தப்பு யார் மேலே இருக்குது?
ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகுது, ஆடியோ லான்ச் மாநாடாக நடக்க போகுது இப்படின்னு பல செய்திகள் வந்தது. ஆனால் இப்போ ஆடியோ லான்ச்சே கிடையாது.
முதல்ல இதை வந்து மலேசியாவில் பண்ணலாமா துபாயில் பண்ணலாமான்லாம் நிறைய பேசினாங்க. அப்புறம் சென்னையிலே பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கும் வந்தாங்க. திடீர்னு vijay வந்து அவருடைய கட்சி கொடியை ஆகஸ்டில் அறிமுகப்படுத்தலாங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அப்போ கொடியை அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டி பிரம்மாண்டமாக தான் அதை பண்ண போறார். அப்போ
கிட்டத்தட்ட மாநாடு. மாநாடுக்கான இடம் தரதுல வந்து ஆளும் அரசாங்கம் வந்து முட்டுக்கட்டைகளை போடுறாங்க, அதனால் தடைபடுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது.
ஆளுங்கட்சியோ அல்லது பவர்ஃபுல்லான ஒரு கட்சியோ இன்னொரு பவர்ஃபுல்லான ஒருத்தர் வருவதை விரும்ப மாட்டாங்க. நிச்சயமா என்ன வகையிலலாம் இடையூறு பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அது எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருக்குது. எம்ஜிஆருக்கு கலைஞர் பண்ணாத இடையூறே கிடையாது, அவ்வளவும் பண்ணார். ஆனாலும் அவர் முட்டி மோதி வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்தார். அந்த மாதிரி விஜய்க்கும் இடையூறுகள் கொடுக்கப்படும்.
சூர்யா அவர்களுடைய படங்கள் தொடர்ந்து ஒன்று ஒன்று ஒன்றா ட்ராப் ஆகிட்டு இருந்தது. ஓரளவுக்கு படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது டேரக்டரோட சின்ன சண்டை.
அதான் கார்த்திக் சுப்புராஜுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மன வருத்தம் வந்ததாக தகவல் இருக்குது. ஒரு பெரிய வெற்றியை உடனே கிடைக்கணும்னு நினைக்கிறாரா? இப்போ vijay அஜித் மாதிரி நாளைக்கே நம்ம வந்துடணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா அந்த பதட்டம் ஒருத்தருக்கு வரும்பொழுது தான் செய்கிற எல்லாமே தப்பாக போய் முடியும். 1000 பிரச்சனைகள் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணுவோம் சார்னு சொல்லியிருந்தாருன்னா அது வந்து சூர்யா கரெக்டான இடத்துல இருக்காருன்னு நம்ம நம்பலாம். அவருக்கு ஏதோ ஒரு பதட்டம் இருந்திருக்கு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
thalapathy அவருடைய GOAT திரைப்படத்திற்கு மிகுந்த எதிர்பார்ப்புகள் இருக்குது சார். அந்த வகையில் தேர்ட் சிங்கிள் வந்தது. பாடல்கள் அனிருத் இருந்திருந்தால் வேற மாதிரி இருக்கும், ஆனால் யுவன் வந்து சொதப்பிட்டாரு அப்படின்னு டேரெக்டாக vijay ஃபேன்ஸுமே வந்து யுவன் சங்கர் ராஜாவை போட்டு ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பாட்டு மீது அதிருப்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாட்டு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா?
இல்லை, முதல் முறை கேட்கும்போது எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு, என்னடா இப்படி சொதப்பிட்டாரே அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு 2-3 முறை கேட்கும்பொழுது ஓரளவுக்கு கேட்டதுனால நமக்கு பிடிச்சதா என்னன்னு தெரியல. ஒரேடியாக கல்லால் எடுத்து அடிக்கிற ரகம் இல்லை, கொஞ்சம் விமர்சனத்துக்குரிய பாடல் தானே தவிர ஒரேடியாக குப்பை இது வேஸ்ட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தூக்கி கசக்கி குப்பையில் போடுற அளவுக்கு இல்லை அந்த பாட்டு. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இந்த பாடல் உருவானதில் முழுக்க முழுக்க நம்ம யுவனை மட்டுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா யுவன் வந்து இந்த டியூன்லாம் ரெடி பண்ணி ஒரு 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 சுச்சுவேஷனுக்கு ஒரு 4 டியூன் 5 டியூன் ரெடி பண்ணி அதை வந்து வெங்கட் பிரபுட்டையும் விஜய்கிட்டையும் கொடுக்குறாரு. vijay தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கார். vijay வந்து அந்த 5ல் 1 செலக்ட் பண்ணி இது நல்லா இருக்கு யுவன், இதை போடுங்க அப்படிங்கிறாரு. இப்போ தப்பு யார் மேலே இருக்குது?
யுவன் அவர் கொடுத்ததை பண்ணி கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். ஆக்சுவலாக யுவன் தரப்பில் நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இவருடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த விமர்சனங்கள் எல்லாமே யுவனை ரொம்ப காயப்படுத்தியிருக்கு, எல்லாத்தையுமே அவர் கவனிச்சிருக்காரு. பட் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஸ்டார் படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணேன், என்ன ரொம்ப சுதந்திரமாக விட்டாங்க, அதனால் அது நான் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தேன். பட் இது வந்து எனக்குள்ளே ஒரு வட்டத்தை போட்டு இதுக்குள்ளே தான் நீ வந்து பண்ணணும்னு சொல்லும் பொழுது நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் உங்கள் டியூன் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க சார்னு சொல்லிவிட்டு நானே ஃப்ரீ ஹேண்டாக பண்ணிவிடுவேன். பட்டு என்கிட்ட கொடுங்க, நான் அதை வந்து செலக்ட் பண்ணி தர்றேன்னு சொல்லும்பொழுது தான் அங்கே ஒரு பிரச்சனை வருதுங்கிற மாதிரி அவரு ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. பட்டு யாரை குறை சொல்வது?
இப்போ யுவனின் கைகள் கட்டப்பட்டு இருப்பதால் தான் இந்த நிலைமை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கைகள் கட்டியிருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எப்போவுமே பெரிய ஹீரோக்கள் படங்களில் பெரிய ஹீரோக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ எம்ஜிஆர் இருக்கும் பொழுது எம்எஸ் விஸ்வநாதன்ட்ட வந்து உட்காருவார், அந்த முதல் சரணத்தை தூக்கி கடைசியில் போடு, இந்த டியூனை தூக்கி இங்கே போடு, அதை எடுத்து இங்கே போடுன்னு அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ அவருக்கு வந்து ஓரளவுக்கு இல்லை நல்லாவே அந்த அறிவு ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ வேற ஒரு பாட்டு, இப்போ 2 பாட்டு 3 பாட்டு போட்டு காமிக்கிறார்ல, மூணாவது பாட்டுலேருந்து ஒரு போர்ஷனை தூக்கி மொதல் பாட்டில் போடுவார் எம்ஜிஆர். போட்டு இதையும் அதையும் மேட்ச் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாரு. பார்த்தா அவ்வளோ கரெக்டாக இருக்குமா. ஸோ அந்த அளவுக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நடிகர்கள் ஹீரோக்கள் முக்கியமாக பாடல்களில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இசையமைப்பாளர்கிட்ட எனக்கு இப்படி தான் வேணும்னு கேட்குறாங்க. இன்றைக்கி விஜயோ அஜித்தோ அல்லது தனுஷோ மற்றவர்களோ கேட்குறதுல ஒன்றும் வியப்பு ஒன்றும் கிடையாது. பட் அந்த அவங்க கேட்குற ரசனை ரசிகர்களோட ரசனையோட ஒத்து போகுதாங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. இதில் vijay கொஞ்சம் ஏமாந்துட்டார், அவ்வளோதான்.
இப்போ யுவனும் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது சார். பல வெற்றி படங்கள், ஒரு பல வெற்றி பிஜிஎம்ஸை கொடுத்தவர், பிஜிஎம்காகவே பேர் போனவர் அப்படிங்கிற அளவுக்கு வாங்கியிருக்காரு.
ம்
ஆனால் இந்த combo sir, Venkat Prabhu Yuvan combo இருக்குல்ல, வந்த பாடல்கள் எல்லாமே ஹிட்டு, அந்த மியூசிக் முணுமுணுக்க வைக்கும்.
ம்
ஆனால் அதை செய்ய தவறியதற்கு காரணம் மற்றவர்களின் தலையீடும் இருந்தது, அதுதான் எடுத்துக்கணுமா?
மற்றவர்களின் தலையீடுங்கிறத விட விஜயினுடைய தலையீடு இருந்தது, அப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஏன்னா ஆளாளுக்கு தலையிட்டால் அது பாட்டாகவே வந்திருக்காது. அவர் வந்து செலக்ட் பண்ணுறாரு, இது நல்லா இருக்குமோன்னு நினைக்கிறாரு. அவரும் சில நேரங்களில் மிஸ்ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? எப்போவுமே வந்து ஒருத்தர் செய்கிறது எல்லாமே சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் நினைக்கிறாரு இது நல்லா இருந்திருக்கும்னு, நல்லா வரல, அவ்வளோதான்.
பிஜிஎம் வந்து கலக்கும் அப்படின்னு நம்புவோம் சார், அல்லது மற்ற பாடல்கள் வந்து நன்றாக வந்திருக்கும் நம்புவோம். அப்படியே இன்னொரு கோட்லேருந்து இன்னொரு செய்தி, ஆடியோ லான்ச் வந்து நடக்க போகுது, ஆடியோ லான்ச் மாநாடாக நடக்க போகுது இப்படின்னு பல செய்திகள் வந்தது. ஆனால் இப்போ ஆடியோ லான்ச்சே கிடையாது அப்படிங்கிற செய்தி, என்ன சார் காரணம்?
ஆக்சுவலாக முதல்ல இதை வந்து மலேசியாவில் பண்ணலாமா துபாயில் பண்ணலாமான்லாம் நிறைய பேசினாங்க. அப்புறம் சென்னையிலே பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவுக்கும் வந்தாங்க. திடீர்னு vijay வந்து அவருடைய கட்சி கொடியை ஆகஸ்டில் அறிமுகப்படுத்தலாங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அப்போ கொடியை அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டி பிரம்மாண்டமாக தான் அதை பண்ண போகிறார். அப்போ அது மாநாடா, ஏன்னா ஆகஸ்ட்டில் நடத்துறதுனால அது மாநாடாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
கிட்டத்தட்ட மாநாடு. ம்.
ஏன்னா இது வந்து இதுதானே ஆகஸ்ட்டு, அதுக்குள்ளே நீங்கள் ஒரு மாநாடை உருவாக்கிட முடியாது.
ஆமா.
பட் ஏதோ ஒரு பிளான் இருக்குது அவருக்கு. இப்போ ஆகஸ்ட்டில் வந்து ஒரு கொடியை அறிமுகப்படுத்துகிற ஒரு பிளானில் இருக்கார். இப்போ அது இதே ஆகஸ்ட் மாதத்தில் இன்னொரு ஆடியோ லான்ச்னு ஒன்று வச்சாருன்னா இப்போ ரெண்டு இடத்துலையுமே அவர் பேசணும். அப்போ அடிக்கடி பொதுமக்கள் மத்தியில் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா விதவிதமாக பேசுனா கூட லேசாக போர் அடிக்கும். இப்போ விஜய்ங்கிறவர் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நட்சத்திரம் இல்லையா, அவர் அடிக்கடி இறங்கி தரைக்கு வர முடியாது. அப்போ ஒரு நிகழ்ச்சியை வைங்க, ஒன்றை கேன்சல் பண்ணுங்கன்னு அவரே சொல்லிட்டார். அப்போ அந்த ஒரு நிகழ்ச்சி goat ஆடியோ லான்ச்சாக மாறிடுச்சு. அது வந்து கட் பண்ணுங்கிற மாதிரி.
ஆனா சார், இப்ப vijay அவர்கள் அரசியலுக்கு வர்றாருங்கிறது தெரியும். படத்திற்கு ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில நெருக்கடி இருக்குங்கிறது தெரியும். அதை தாண்டி ஒரு பெரிய சம்பளம் கொடுத்து ஒரு 300 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான ஒரு படத்திற்கு vijay சார் வந்து ப்ரொமோஷனுங்கிறதே அந்த ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுகிற ஒரு விஷயம் தான். அதுதானே ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சரியான இதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆடியோ லான்ச் ரத்துங்கிறது கிட்டத்தட்ட படத்தை போய் சேர்க்க தவறுற ஒரு வாய்ப்பு அமைஞ்சிடுமோ?
நிச்சயமா இப்போ நீங்கள் ஜெயிலர் படம் வந்து அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றும் பெருசாக இழுக்கவே இல்லை. ஒரு படம் வருது அந்த கணக்கில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஜெயிலர் ஆடியோ லான்ச் வந்த பிறகு அதோடைய ரேஞ்சே வேறையாக மாறிடுச்சு. அதுலேருந்து பிடிச்சது படம், அது ஒரு பெரிய ஹிட்டில் தான் போய் நின்றுச்சு. ஸோ அந்த மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு பவர் எப்போவுமே இருக்குது. ஏன்னா அங்கே நீங்கள் பேசுகிற அரசியல், சொல்கிற குட்டி கதைகள், இன்னொருத்தரை இடிக்கிறது, இது எல்லாமே சேர்ந்து அந்த படத்துக்கு ஒரு கூட்டத்தை கொண்டு வரும். அந்த படத்தை பற்றி ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணும். இப்போ அது vijay வேண்டான்னு சொல்கிறது நிச்சயமாக தவறான ஒரு விஷயந்தான். அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய கொள்கையை, எண்ணத்தை அவர் மாற்றிக்கணும்.
Okay sir. அப்போ அப்படி பார்த்தா இப்போ கொடியா இப்போ உடனே அனௌன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா மாநாடும் கிட்டத்தட்ட ஏறக்குறைய பக்கத்தில் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி சேலமில் இடம்லாம் பார்த்தாங்க. மாநாடுக்கான இடம் தரதுல வந்து ஆளும் அரசாங்கம் வந்து முட்டுக்கட்டைகளை போடுறாங்க, அதனால் தடைபடுது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அது வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இதில் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, இவங்க முதல்ல சேலம் பிளான் பண்ணாங்க, திருச்சி பிளான் பண்ணாங்க. திருச்சியில் வந்து இவங்களுக்கு இடம் கொடுக்குற நபர்கிட்ட ஏதோ ஆளுங்கட்சி தரப்பில் கொடுக்காதீங்கன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அதை அவங்க வெளிப்படையாக vijay இயக்கத்தில் யாருமே வெளியில் சொல்லலை. புஸ்ஸி ஆனந்த் மாதிரி விஜயினுடைய தளபதிகள்லாம் எங்கேயும் வெளியில் சொல்லலை. ஆனாலும் தகவல் அப்படி வருது. ஏன் வந்து திருச்சியிலேருந்து அவங்க சேலத்துக்கு வந்தாங்கங்கிறதுக்கு காரணம் கேட்கும்போது இதுதாங்க அப்படின்னு லேசாக கிசுகிசுக்கிறாங்க. அப்போ இதுக்கு இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்போவுமே ஆளுங்கட்சியோ அல்லது பவர்ஃபுல்லான ஒரு கட்சியோ இன்னொரு பவர்ஃபுல்லான ஒருத்தர் வருவதை விரும்ப மாட்டாங்க. அது நிச்சயமாக என்ன வகையிலலாம் இடையூறு பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அது எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது. எம்ஜிஆருக்கு கலைஞர் பண்ணாத இடையூறே கிடையாது, அவ்வளவும் பண்ணார். ஆனாலும் அவர் முட்டி மோதி வந்து ஒரு இடத்துல உட்காந்தார். ஸோ அந்த மாதிரி விஜய்க்கும் இடையூறுகள் கொடுக்கப்படும். ஒருவேளை கொடுக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக கொடுக்கப்படும். அதனுடைய முதல் துவக்கம் இதுவோ என்னமோ தெரில.
முதல் மாநாட்டுக்கே இவ்வளோ பெரிய முட்டுக்கட்டை அப்படின்னா, அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு vijay தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னா.
நிச்சயமாக இப்போ vijay பண்ணுற அரசியலுங்கிறது வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு அரசியலாக இருக்குது. இது அரசியல் களத்தில் எடுபடுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து இறங்கி அடிக்கணும். அதுக்காக ஒரேடியாக சீமான் மாதிரி தரம் தாழ்ந்து பேசிடக்கூடாது. ஒரு லிமிட் வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக அவருடைய கருத்துக்களை ரொம்ப போல்டாக அறிவுபூர்வமாக வச்சாருன்னு வைங்களேன், அவர் மேலே ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏதுங்கிறதே யாருக்குமே தெரியல. அப்போது எதிர்காலத்தில் இவர் என்ன பண்ண போகிறாருன்னு புரியல, அவருடைய எங்கே போய் நிற்பாருங்கிறதும் தெரியல. பட் எல்லாம் சேர்ந்து அந்த சேலத்தில் ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அங்கேருந்து பிடிச்சி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இந்த அரசியல் முதல் அடி இன்னும் வைக்கல vijay அவர்கள். அந்த கட்சியின் மட்டும் ஆரம்பிச்சிருக்காரு அப்படி மட்டும் தான் எடுத்துக்கணும்.
ஆமாம், இன்னும் கொடியை அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் தானே அவர் முதல் அடியாகவே நம்ம கருத முடியும் அதை.
கொள்கை விளக்கு கூட்டம் போட்டு பிறகு நிர்வாகிகள் இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது சார். அதெல்லாம் கூடிய விரைவில் தொடங்கும் நம்புவோம். ஸோ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சூர்யா அவர்களுடைய படங்கள் தொடர்ந்து ஒன்று ஒன்று ஒன்றா ட்ராப் ஆகிட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில் ஓரளவுக்கு படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது டேரக்டரோட சின்ன சண்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்து வேறு விதமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்தது சார்?
அதான் கார்த்திக் சுப்புராஜுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மன வருத்தம் வந்ததாக தகவல் இருக்குது. பொதுவாகவே சூர்யா ஏன் இப்போ சமீப காலமாக அப்படி இருக்காருன்னு தெரியல. அவர் ஒருவேளை ஒரு ஒரு பெரிய வெற்றியை உடனே கிடைக்கணும்னு நினைக்கிறாரா? இப்போ vijay அஜித் மாதிரி நாளைக்கே நம்ம வந்துடணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா அந்த பதட்டம் ஒருத்தருக்கு வரும்பொழுது தான் செய்கிற எல்லாமே தப்பாக போய் முடியும். இப்போ அவர் வந்து சுதா கொங்கரா மாதிரி பாலா மாதிரி இயக்குனர்களை தவற விட்டதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயந்தான். ஏன்னா தவறு அவர்கள் மீதும் இருக்கலாம். ஆனால் சினிமாங்கிறது வந்து எல்லாரும் ஒரு திசையை நோக்கி ஒரே பார்வையோடலாம் ஓடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆளாளுக்கு பிச்சுட்டு நிற்பாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து போகிறது தான் சினிமா. அப்போ 1000 பிரச்சனைகள் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணுவோம் சார்னு சொல்லியிருந்தாருன்னா அது வந்து சூர்யா கரெக்டான இடத்துல இருக்காருன்னு நம்ம நம்பலாம். அவருக்கு ஏதோ ஒரு பதட்டம் ஒன்று இருக்குது. அதனால தான் தொடர்ந்து அவருடைய இயக்குநர்களோட அவர் மோதிக்கிட்டே இருக்கார். கௌதம் மேனன்லாம் சூர்யாவுக்கு கொடுத்த ஹிட்டுங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு ஸ்டைலிஷான ஒரு சூர்யாவை நம்ம காமிச்சதே அவர் தான். பட் இன்றைக்கி அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருக்கார். துருவ நட்சத்திரம்லாம் போய் மாட்டிக்கிச்சு. நாளைக்கே சூர்யா ஒரு டேட்டு கொடுக்குறாருன்னு வைங்களேன், துருவ நட்சத்திரத்தெல்லாம் ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு வந்துடுவார். அப்போ ஒரு கடமையும் அவருக்கு இருக்குது சூர்யாவுக்கு. அவர் ஏன் எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்படி இருக்காருன்னு தெரில.
கௌதம் வாசுதேவ மேனனோட படம் பண்ண வேண்டிய ஒரு மனசாட்சி ரீதியாகவுமே அவருக்கு நிறைய ரொம்ப நெருக்கமாக இருக்காரு, பழகி இருந்திருக்காரு. அது வாய்ப்பு இருக்குன்னு நம்புவோம் சார். ஜோதிகா அவர்களும் சமீபத்தில் ஒரு சர்ச்சையில் மாட்டியிருக்காங்க. ஃபிலிம்பேர் அவார்டுக்கு போயிருக்காங்க. இப்படியாம்மா ட்ரெஸ் பண்ணுவேன்னு போட்டு பார்த்துருக்காங்க. பார்த்தீங்களா?
இல்லை, இப்போ ஆடை சுதந்திரம்னு ஒன்று வந்துடுச்சுங்க. நீ என்ன போடணுங்கிறத இன்னொருத்தர் சொல்லவே முடியாது.
இன்னொருத்தர்
அது அவங்கவுங்களுக்கான சுதந்திரம். அது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே அது பொருத்தம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க பொது இடங்களில் அப்படி நானும் அந்த ஸ்டில்லெல்லாம் பார்த்தேன், அவ்வளவு ஆபாசமாகவோ வெறுப்பளிக்கிற மாதிரியே இல்லை, நார்மலாக தான் வந்திருக்காங்க அவங்க. அதை ஏன் இவங்க இவ்வளவு கோபமாக பேசுகிறாங்கன்னு நமக்கு புரியல.
மும்பையில் இருக்காங்க, கொஞ்சம் மாடலாக போயிருப்பாங்க. அது மேபி அது ஒருத்தருக்கும் நினைக்கிறேன் சார்.
ஆமாம், பேசிக்கலாக அவங்க மும்பை பெண் தானே, அது ஆடை கலாச்சாரம்ங்கிறது அங்கே வேறு.
ஆமாம்,
முடிஞ்ச அளவுக்கு அவங்க சரியாக தான் இருக்காங்க. எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அவங்க சரியாக தான் இருக்காங்க.
ஓகே சார். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.